नमस्कार दोस्तों, न नमस्ते फ्रेंड्स। आज இன்னைக்கு சென்டென்சஸ் வார்த்தைகள் கோர்த்து சீக்கேங்கே தெரிஞ்சுக்கலாம். நமஸ்தே. இது என்னோடய புதிய முயற்சி, நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நன்றி. இப்போ வந்து நம்ம தமிழ்லையும் ஹிந்திலையும் பார்க்கலாம், ஓகேவா? மரம்னா பேடு, ஓகே. மரத்துக்கு கீழே குரங்கு, குரங்குக்கு பந்தர். இது வந்து ஷேர், ஷேர்னா சிங்கம். பானி, பானினா தண்ணி. சாவல், பக்காவா சாவல்னா சமைச்ச சாதம். பியாஜ் அப்படின்னா வெங்காயம். இது வந்து சோலே, சோலே அப்படின்னா சுண்டல் மிக்சிங், ஓகேவா? ஹாத்தி, ஹாத்தின்னா யானை. இப்போ பாரு, இப்போ பார்ப்போம். சிங்கம், சிங்கம் வந்து கேட்குது, ஹாத்தி பையா கியா கர் ரஹே ஹோ, ஹாத்தி பையா கியா கர் ரஹே ஹோ, என்ன பண்ணுறீங்க? இப்போ ஹாத்தி சொல்லுது, மே கானா खा रहे खा रही हूँ, मैं खाना खा रहा हूँ। क्या खाना, என்ன சாப்பிட்றீங்க? மே சாவல் அரிசி, பியாஸ் வெங்காயம், சோலே சுண்டல் கிரேவி சாப்பிட போகிறேன். இப்போ யானை கேட்குது, ஷேர் பையா ஆப் கியா கர் ரஹே ஹோ, நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஷேரு சிங்கம்? ஷேர் சொல்லுது, மே பானி பீரகாகும், நான் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். பானி பீரகாகும், ஓகேவா? ரைட். அப் யானை கூப்பிடுது, ஷேர் பையா ஆப் பி ஆ ஜாவ், நீங்களும் வாங்க. கானா காலேங்கே, நம்ம சாப்பிடலாம். கே அப்படின்னா ப்ளூரல், ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிடலாம். சிங்கம் சொல்லுது, நஹி நஹி நஹி, வேண்டாம் வேண்டாம். மேரேகோ மேரேகோ ஏ சாவல் நஹி சாயே, இந்த சாதம் வேண்டாம். மேரேகோ உதர் லோமடி ஆ ரஹா ஹை. லோமடினா இப்போ இது நரி. உதர் லோமடி ஆ ரஹா ஹை. லோமடி ஆப்கே உஸ்கோ மார்கே அவனை அடித்து, மார்கே மார்னா கொல்றது. உஸ்கோ மார்கே காவுங்கா சாப்பிடுவேன். ஃப்யூச்சர். காவுங்கா அப்படின்னா ஃப்யூச்சர் டென்ஸ். ப சாப்பிடுவேன். இப்போ சாப்பிடல, அவன் வந்தவொடனே அவனை அடித்து சாப்பிடுவேன். உஸ்கோ மார்கர் காவுங்கா அவனை அடித்து சாப்பிடுவேன். இன்றைக்கி கிளாஸ் இது போதும். நாளைக்கு இன்னும் சென்டென்ஸ் பார்க்கலாம். ஓகே, நன்றி.